திருச்சிற்றம்பலம். Thirunavukkarasar பெருமான் அருளி செய்த ஆறாம் திருமுறையில் 31வது பதிகம் 7வது பாடல். பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில் பரகதிக்கே செல்லும் ஒரு பரிசு வேண்டில் சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டில் சொல்லுகேன் கேள் நெஞ்சே துஞ்சா வண்ணம் உற்றவரும் உறுதுணையும் நீயே என்று உனையல்லால் ஒரு தெய்வம் உள்கேன் என்றும் புற்றரவ கச்சாத்த புனிதா என்றும் பொழிலாரூரா என்று போற்றானில்லே, பொழிலாரூரா என்று போற்றானில்லே. இப்பாடலின் பொருள் விளக்கத்தை நாம் இங்கு சிந்திக்கலாம். Thirunavukkarasar பெருமான் தமது நெஞ்சகத்தை பார்த்து பாடுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. ஏ நெஞ்சமே, நீ துஞ்சா வண்ணம் நான் சொல்வதை கேட்பாயாக. உன்னை பற்றி இருக்கும் பாவங்கள் உன்னை விட்டு விலக வேண்டும் என்றால் பரகதிக்கு, அதாவது மேன்மையான சிவநிலைக்கு, அதாவது முக்தி நிலைக்கு நீ செல்லும் ஒரு பரிசு உனக்கு வேண்டும் என்றால், உன்னை எப்போதும் சுற்றி நின்ற சூழ்வினைகள் நீ வீழ்த்த வேண்டும் என்றால், சொல்லுகேன் கீழ் நெஞ்சே துஞ்சா வண்ணம், நான் சொல்வதை நீ கேட்பாயாக என் நெஞ்சமே என்று விளக்கிறார். பொழில்கள் சூழ்ந்த திருவாரூரில் வீற்றிருக்கும் புற்றில் வாழும் பாம்பினை இடைக்கச்சாக அணிந்திருக்கும் ஆரூரா, எனக்கு உற்றவரும் உறுதுணையும் நீயே என்றும் உனையல்லால் ஒரு தெய்வம் நினைக்க மாட்டேன் உள்கேன் என்றும் உன்னை தவிர ஒரு தெய்வம் நினைக்க மாட்டேன் என்றும் உன்னையே பொழில் ஆரூரா என்று போற்றி பரவி நிற்கின்றேன். எனக்கு பரகதிக்கு செல்லும் முக்தி நெறிக்கு செல்லும் ஒரு பரிசை அருள்வாய் என Thirunavukkarasar பெருமான் இப்பாடலின் வாயிலாக நமக்கு தெள்ளென விளக்கியுள்ளார். திருச்சிற்றம்பலம்.
பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டி பரகதிக்கே செல்லும் ஒரு பரிசு வேண்டில் சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டில் சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டில் சொல்லுகேன் கேள் நெஞ்சே துஞ்சா வண்ணம் உற்றவரும் உறுதுணையும் நீயே என்று உனையல்லால் ஒரு தெய்வம் உள்கேன் என்றும் புற்றவர கச்சார்த்த புனிதா என்றும் புற்றவர கச்சார்த்த புனிதா என்றும் பொழிலாரூரா என்று போற்றானில்லே, பொழிலாரூரா என்று போற்றானில்லே.